உன்னை கோடு என்னை தருவேன், இதுதான் காதலடி. கண்ணீர் கோடு புன்னகை தருவேன், இதுவும் காதலடி.
மச்சான், ஃபுட்டெல்லாம் செம டேஸ்டியா இருக்கணும். ஆல்ரெடி ரிவ்யூ வந்துருச்சு. எல்லாரும் நல்லா ருசிச்சு சாப்பிடுறாங்க. அடுத்தடுத்த லெவலுக்கு போயிருவோம்னு நினைக்கிறேன். ஏண்டா இவ்வளவு சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்கேன், அமைதியா நிக்கிறேன். ஒண்ணும் இல்லடா, லேசா தலைவலி. தலைவலியா? என்னடா அதியாச்சு? ஃபீவர் வர மாதிரி இருந்தா சொல்லிடு. இப்ப வேற வைரல் காய்ச்சல் பரவிட்டு இருக்கு. நீ வேணா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன். இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். நானும் காலையில வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், மூஞ்சில ஒரு சுறுசுறுப்பே காணோம். டேய், ரொம்ப முடியலன்னா வீட்டுக்கு கிளம்பு, நான் பாத்துக்கிறேங்கிறல்ல, விடு.
ஏய், யாரா இந்த கேட்டரிங் சர்வீஸ்?
ஏன் சார், நாங்க தான். இருங்க வரேன்.
இரு இரு, நானே உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். டேய், என்றா கேட்டரிங் சர்வீஸ் நடத்துறீங்க? கொதிக்கிற குழம்புல இப்படி கரப்பாம்பூச்சி கிடக்குது.
அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. கரப்பாம்பூச்சி இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
ஓ ஓ, உள்ள விழுந்துன்னு சாவலின்னு வசனப்படுறியாக்கோ?
அப்படி இல்லைங்க சார், இது எங்க சைடுல இருந்து நடந்த மிஸ்டேக் மாதிரி தெரியல.
இத்தனை பேர் சாப்பிடுற சாப்பாடுல கரப்பாம்பூச்சி தூக்கி போட்டிருக்கீங்களே, நியாயத்தை கேட்டா என்கிட்ட ஏத்த ஏத்தா பேசிட்டு இருக்கீங்க.
எங்க சைடுல இருந்து இந்த தப்பு நடக்க வாய்ப்பே இல்ல. நாங்க எல்லாத்தையும் சுத்தபத்தமா தான் செய்வோம். இது இப்பதான் விழுந்த மாதிரி இருக்கு.
இது சரிப்பட்டு வராது. இரு, எல்லாரையும் கூப்பிட்டு நானே நியாயத்தை கேக்குறேன்.
என்னாச்சு? என்ன பிரச்சனைங்க?
நீங்களே இந்த பஞ்சாயத்து கேளுங்க. சாப்பிடுற சாப்பாட்டுல இவ்வளவு பெரிய கரப்பாம்பூச்சி கிடக்குது. இவனுங்க கிட்ட கேட்டா சரியா பதில் வர மாட்டேங்குது.
ஆமா, நீங்க யாரு?
நான் மாப்பிள்ளை வீடு.
எது மாப்பிள்ளை வீடா? நானும் மாப்பிள்ளை வீடு தான். உங்களை நான் பார்த்ததே இல்லையே.
அது அது வந்து அது நான் பொண்ணு வீடு தான், தெரியாம மாத்தி சொல்லிட்டேன்.
எனக்கு என்னமோ உன்னை பார்த்தா சந்தேகமா தெரியுது. தம்பி, சாப்பாடெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு, எந்த குறையும் சொல்ல முடியாது. இந்த ஆள் மாப்பிள்ளை வீடும் கிடையாது, பொண்ணு வீடும் கிடையாது. வேணும்னே உங்ககிட்ட வம்பிழுக்கு வந்திருக்கான். என்னன்னு நீங்களே பாத்துக்கோங்க. இந்த ஆர்டர் கொடுத்ததே நீங்க தான். உங்களுக்கு புரிஞ்சதுல எங்களுக்கு அது போதும். இந்த ஆள் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க. கல்யாண வீடு பார்த்து எதுவும் பிரச்சனை வந்துடாம. சரிங்க சார், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க. யோ, யார் யா நீ? வேணுங்கன்னே எங்க கேட்டரிங் நேமா கெடுக்கிறது தானே இப்படி பண்ணிருக்கா?
நான் மாப்பிள்ளை வீடாவும் பொண்ணு வீடாவும் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இதுல கரப்பாம்பூச்சி இருந்தது உண்மை. ஏகே கேட்டரிங் நேமா கெடுக்காம விட மாட்டேன்.
இப்பதான் உன் திட்டம் புரியுது. எங்க நேம கெடுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவும் பண்ணிருக்கா. ஆனா இது எதுவும் நீ பண்ண மாதிரி தெரியலையே. உனக்கு இதுல என்ன லாபம்? ஆமா, உன்னை யார் அனுப்புனா? டேய், கேக்குறான்ல, சொல்ல போறியா இல்லையா? இப்ப மட்டும் உன்னை யார் அனுப்புனான்னு சொல்லலாம், தலப்பா கட்டுறதுக்கு தாளம் இருக்காது.
தம்பி தம்பி கோவிடாதீங்க. அது அது வந்து என்ன முருகன் கேட்டரிங் ஓனர் தான் அனுப்பி வச்சாரு.
ஏதோ முருகன் கேட்டரிங் ஓனரா?
ஆமாங்க தம்பி, வர வர உங்க கேட்டரிங்க தான் எல்லாரும் புக் பண்றாங்க. அது எங்க ஓனருக்கு பிடிக்கல, அதான் என்ன அனுப்பி வச்சு இப்படிலாம் பண்ண சொன்னாரு. மத்தபடி எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. என்ன விட்டுருங்க தம்பி.
சரி சரி, ஓடிப்போ. இதுக்கப்புறம் உன்னை இந்த ஏரியால பார்த்தேன் அவனை கொன்னு புதைச்சிருவேன்.
இனி இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன். நான் வரேன் தம்பி.
ஏன்னா முருகன் கேட்டரிங் ஓனர்னா அந்த ஆளு நம்ம அர்ஜுன் படிக்கிற காலேஜ்ல ஒன் ஆஃப் the partner தானே? ம், ஆமாடா.
அந்த ஆளுக்கே இந்த புத்தி. லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான், இருந்தும் நம்ம பொழப்புல எது கை வைக்கிறான். நம்ம வேற எடுத்தும் அவன் பிசினஸ் பெருக்கி பாக்குறான். இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது ஆதி. சரியா சொன்ன, தொழில போட்டி இருக்கலாம், ஆனா பொறாம மட்டும் இருக்கவே கூடாது. அவனை சும்மா விடக்கூடாது. அப்படியே விட்டோம்னா திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஏதாவது நடந்துட்டே தான் இருக்கும். அடுத்த முறை நம்ம விஷயத்தில் தலையிட்டுட்டோம், அவனை உண்டுலன்னு பண்ணிடுவோம்.
என்னடி இது, கோயிலுக்கு வர சொல்லிட்டு அழுதுட்டு நிக்கிற? நீ சொன்னது கரெக்ட் தான் மகா. நான் என்ன சொன்னேன்? எதை பத்தி பேசுற? நீ சொன்னல அந்த வினோத் கெட்டவன்னு, நான் தான் அதை கேட்கவே இல்லை. என் புத்தி செருப்பாலே அடிச்சுக்கணும். இப்ப என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுகுற? ஏன் உன்னை வேண்டான்னு தூக்கி போட்டு போயிட்டானா? அதெல்லாம் இல்ல. அப்புறம் என்ன, வேற என்ன? அன்னைக்கு அவன் கூட நான் வெளியே போனேன்ல. ஆமா, நான் கூட போகாதன்னு சொன்ன, நீ கேட்காம ஓடுனியே. ஆமாடி, அதுதான் நான் செஞ்ச பெரிய முட்டாள்தனம். நான் அப்படி போயிருக்கவே கூடாது. இப்ப நினைச்சு ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? அன்னைக்கு சொல்லும் போதே கேட்டிருக்கணும். சரி, என்னாச்சுன்னு முதல்ல விஷயத்த சொல்ல. அந்த வினோத் இருக்கான்ல, அவன் அங்க போகும்போது என் கூட சேர்ந்து நிறைய போட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டான். அதெல்லாம் ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ணி அதை வேற மாதிரி மாத்திட்டான். வேற மாதிரினா அதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாது மகா. இப்ப அதெல்லாம் வச்சு என்ன மிரட்டுறாண்டி. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த போட்டோஸ் எல்லாம் நான் உன் வீட்டுக்கு அனுப்பிடுவேன்னு என்ன மிரட்டுறான். என் வீட்டுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான், என்ன கொன்னே போட்டுருவாங்க. இவ என்ன பண்றதுனே தெரியல மகா. அட, இதுக்குதான் இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கியா? என் அத்தாங்கிட்ட சொன்னா அவனை ஒரு வழி பண்ணிடுவாரு. அந்த சத்தியம் மூஞ்சி மகரையே வேத்தெடுத்துட்டாரு. ஆஃப்டர் ஆல் வினோத் தானே, அவனை அடிச்சு காத்துல பறக்க விட்டுருவாரு. இல்லடி, இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா என் மானமே போயிரும். அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். ஏன்னா உயிரோடவே இருக்க மாட்டியா? ஏய், பைத்தியம் உனக்கு பிடிச்சிருக்க. இதுக்கெல்லாம் யாராவது போய் உயிர் விடுவாங்களா? வீட்டுல சொன்னா சரியாயிரு போது. வீட்டுல மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு அடி அடிப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு உண்மையை சொல்றதா நல்லது. பேசாம உன் வீட்டுல சொல்லி அவனை உண்டுலன்னு பண்ணிடு. என்னை நம்பி தானே அவங்க காலேஜுக்கே அனுப்புனாங்க. அவங்க நம்பிக்கையை நான் உடைச்சிட்டேன்ல, என்னை அடிச்சு கொன்றுவாங்க. மாட்டினா உங்க அம்மா அடிச்சு கொன்றுவாங்கங்கிற. என் அத்தாங்கிட்ட சொல்லலாம்னு சொன்னா அதுக்கும் வேண்டாங்கிற. இப்ப என்ன தாண்டி பண்றது? எனக்கு தெரியல மகா. பேசாம நான் செத்தே போயிடலான்னு தோணுது. அவமானப்பட்டு வாழ்றதை விட சாகிறதே மேல. ஏய் கிறுக்கி, அப்படி எதுவும் பண்ணி தொலைஞ்சிடாத. இருக்கிறது ஒரு வாழ்க்கை. எவனும் மிரட்டணும்னு சொல்லி உயிரை விட்டுட்டா போக வரேன். நீ செத்து போயிட்டீன்னா அவனுக்கு பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பானுங்க. கஷ்டப்பட போறதும் நஷ்டப்பட போறதும் உன் குடும்பம் தான். ஒண்ணு பண்ணுவோம், இதை என் அக்கா கிட்ட சொல்லுவோம். என் அக்கா கிட்ட சொன்னா நிச்சயமா இதுக்கு ஒரு வழி கிடைக்கும். இல்ல மகா, வேணாம். ஒண்ணு நான் சாகணும், இல்லைன்னா அவன் பேச்ச கேட்கணும். அவன் பேச்ச கேட்க போறியா? என்ன கேட்க போறேன்? அந்த போட்டோவெல்லாம் டெலிட் பண்ணணும்னா என்னை இன்னைக்கு அவன் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கான். வீட்டுக்கா? எதுக்கு?
அட எதுக்குன்னு தானே கேட்டேன், ஏன் இப்படி அழுகுற? அது அவன் கூட ஒரு நாள் நான் இருந்துட்டா அந்த போட்டோவெல்லாம் டெலிட் பண்ணிடுன்னு சொல்லிட்டான். அதோட பிரச்சனையை முடிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கான். ஓ அவ்வளவுதானா? அப்படின்னா ஒரு நாள் இருந்துட்டு வா. அதான் ஒரு நாள் ஃபுல்லா ஊரை சுத்தி இருக்கே, அப்படின்னா ஒரு நாள் இருக்கிறதுல என்ன பிரச்சனை? ஏ பைத்தியக்காரி, அது இல்ல இது வேற. அவன் சொல்ற மாதிரிலாம் என்னால போக முடியாது. அப்புறம் என் குடும்ப மானமும் மொத்தமும் போயிடும். அதுக்கு நான் செத்தே போயிடலாம். சுபா, நீ பேசுறது தலையும் புரியல காலும் புரியல. உனக்கு புரியாதுன்னு எனக்கு தெரியும் மகா. ஆனா என்ன பண்றது, எனக்குன்னு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு நீதான். அதான் உன்கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்கேன். ஆமா தாயி, நீ சொல்ல வர்றது எதுவும் எனக்கு புரியவும் வேண்டாம். என்ன உனக்கு அந்த போன்ல இருக்கிற போட்டோஸ் எல்லாம் ஒளிச்சு கட்டணும் அவ்வளவுதானே? ஆமா. சரி விடு, இன்னைக்கு நீ அவன் கூப்பிட்டு இடத்துக்குலாம் ஒன்றும் போக வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். நீ பாத்துக்கிறியா? மகா, எதுவும் பண்ணி வச்சிடாத, வீட்டுல யாருக்கும் தெரியவும் வேண்டாம். இல்லைன்னா நான் உயிரையே விட்டுருவேன், மான மரியாதைலாம் போயிடும். அடிச்சு நிறுத்து, கோயிலுக்குள்ள நின்னுக்கிட்டு வெளிக்கிழமை அதுமா உயிரை விட்டுருவேன் உயிரை விட்டுருவேன்னு வாய மூடி. உனக்கு என்ன, அந்த போட்டோஸ்லாம் டெலிட் பண்ணணும் அவ்வளவுதானே? அவனே டெலிட் பண்ணுவான் விடு. அது எப்படி நடக்கும்? ஆ, இங்க அரச மரம் இருக்குல்ல, அதுல சீட் எழுதி கட்டு நடக்கும். இல்ல மகா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவன் சொல்ற மாதிரிலாம் என்னால பண்ண முடியாது. பேசாம நான் செத்துறவா? ஏய் சீ, வாய மூடு. அதான் 2 நாளா அழுது தீர்த்துட்டல, இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் பொறுமையா இரு, விடு பாத்துக்கலாம். நீ போகலைன்னா அவன் பெருசா என்ன பண்ணுவான்? வீட்டுல சொல்லுவான் அவ்வளவுதானே, பாத்துக்கலாம் விடு. சரிடி, உங்ககிட்ட சொன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். நீ எதுவும் பண்ணிட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் விடு. நான் வரேன். சரி போயிட்டு வா. கேனத்தனமா எதையாவது யோசிச்சு எதுவும் பண்ணி தொலைஞ்சுக்காத. எல்லாத்தையும் அந்த கடவுள் பார்த்துப்பாரு, விடு. சரி. என் வீட்டுல நான் இருந்தேனே, எதிர் வீட்டுல அவ இருந்தாளே, லவ் டார்ச்சர் பண்ண எனக்கு தெரியல. என்னத்தான் எதிர் வீட்டுல மேம் வந்ததும் வாசப்படியில உட்காந்துக்கிட்டு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டே இருக்கீங்க. வெளியே வந்தாங்களா இல்லையா?
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா எதையோ யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன். சரி உங்ககிட்ட ஒன்று கேட்டுட்டு வரலாம் வந்தேன். பக்கத்துல பியூட்டி பார்லர் இருக்குல்ல, நான் அது வரைக்கும் போகணும், போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் இரு இரு, மணி 6 ஆச்சு, பொழுதோட எங்கேயும் நீ வெளியே போக மாட்டியே.
ஐப்ரோ ட்ரிம் பண்ணி ஒரு மாசம் ஆகுது, அதான் போயிட்டு வந்துடுறேனே.
சரி நானே கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரேன், வா போலாம்.
இவர் கூட வந்த காரியமே கெட்டு போயிருமே, இப்போ என்ன பண்றது? மீனா வேற யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சா உயிரையே விட்டுருவேன்னு சொல்லியிருக்கான். இப்போ எப்படி இங்க இருந்து போறது? அதான் கிட்ட சொன்னா நேரம் அடிக்கடி இறங்கிடுவாரு. ஏற்கனவே ஒரு தடவை சஸ்பெண்ட் வேற. மறுபடியும் தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம், பேசாம நம்மளே போய் டீல் பண்ணிடுவோம்.
என்ன குட்டிச்சி, உள்ள போய் பைக் சாவி எடுத்துட்டு வா போலாம்.
அத்தான் நானே போயிட்டு வரேன்.
எது நீயும் போய்க்கிறியா?
ஆமா அதான், நானே தனியா போய்க்கிறேன். அங்க போய் எனக்கு பெடிக்யூர், மெடிக்யூர், ஐப்ரோ ட்ரிம்மிங், அப்புறம் ஹேர் கட் கூட பண்ணணும். இதுக்கெல்லாம் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா என்ன போட்டு திட்டுவீங்க. அதனால நானே போய்க்கிறேன்.
என்கிட்ட இப்ப த்ரெட்டிங் தானே சொன்னேன். இப்ப மெடிக்யூர், பெடிக்யூர், ஹேர் கட்டிங்னா இத்தனை வேணா போறேங்கிற.
ஏன் பண்ணா என்ன தப்பு?
ஏற்கனவே ஸ்டைலுங்கிற பேர்ல பாதி முடிய கட் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் கட் பண்ணினா முடியே இருக்காது.
பரவாயில்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நான் போயிட்டு வரேன், நீங்க ஒன்றும் வர வேண்டாம்.
சரி, போயிட்டு எத்தனை மணிக்கு வருவேன்?
போயிட்டு இதெல்லாம் முடியறதுக்கு எப்படியும் 2 மணி நேரம் ஆகும். 2 மணி நேரம் கழிச்சு வந்துடுவேன்.
சரி, பார்த்து போயிட்டு பார்த்து வா.
ம் சரியத்தான்.
உன் கூட யாராவது வராங்களா இல்லை நீ மட்டும் போறியா?
கூட மீனாவும் வரா.
அப்ப சரி, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு பார்த்து வந்து சேருங்க.
ஆ சரியத்தான். இந்த வினோத் வீட்டோட அட்ரஸ் தெரியும், ஆனா எப்படி போறது? ஆட்டோக்கார வேற 500 600ன்னு கேட்பானே. பரவாயில்ல, ரெண்டும் காப்பாத்தணும்னா இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும்.
டி என்றா இன்னும் ஆளு காணோம்.
அவ ஏன் ஆளு? எனக்கே அவசரம் இல்ல, உனக்கு என்னடா?
இதுல போய் என்னடா உன் ஆளு ஏன் ஆளு? நீ என்ன அவளை கல்யாணம் பண்றதுக்காக காதலிச்ச? ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கிட்டு தூக்கி போடுறது தானே. ஒரு நாள் நீ யூஸ் பண்ண என்ன, நான் யூஸ் பண்ண என்ன?
ஏன் அவ என்ற லவரு, அது ஞாபகத்துல வச்சுக்கோ. தொட்டாச்சு நீங்க மாதிரி லேசா தொட்டா கூட ஓவரா பண்ணா. அதுக்காக தான் இப்படி ஒரு பிளான் போட்டு இங்க வர வச்சிருக்கேன். அதுக்காக உனக்கெல்லாம் பங்கு போட முடியாது.
டேய் டேய் டேய், என்கிட்டயே வா. சரி தொட்டுட்டு அப்புறம் என்ன கட்டிக்க போறியா?
நான் அவளை கட்டிக்கிறேனோ இல்லையோ, அதுக்காகலாம் உன் கூட பங்கு போட முடியாது.
டேய் டேய் டேய், ஒரு துணியை ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போடுறோம், ஒரே பாட்டில் சரக்க ஒன்னு அடிக்கிறோம். இதுல மட்டும் என்னடா? ஒன்றரை லவரா இருந்தானே இன்றரை லவரா இருந்தானே எல்லாம் ஒண்ணு தானே. அப்புறம் வினோத், இதுலலாம் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி, என்ன பார்த்து கத்துக்கோ.
டே டே டே, அதெல்லாம் முடியாது. நான் தான் முதல்ல இப்பவே சொல்லிட்டான், அவ ஏன் லவரு.
பாரா, கடைசியில டீலுக்கு ஓகேன்ட்டேன். சரி ஓகே, நீ ஏன் முதல்ல முடிச்சுக்கோ, அப்புறம் நான். மணி 7 ஆச்சு, இன்னமும் காணோம். ஒரு வேளை வீட்டு சொல்லி பஞ்சாயத்து திருவாளோ?
அவ்வளோ தைரியம் எல்லாம் அவளுக்கு கிடையாது. எப்படியும் வீட்டுலலாம் சொல்ல மாட்டான்.
அப்படின்னா இன்னைக்கு வந்துருவாங்கிற. கையெல்லாம் வேற பர பரன்னு இருக்கு. டேய் வந்துட்டான்னு நினைக்கிறேன், நான் போய் பாக்குறேன்.
என்ன மச்சான், மீன் குட்டிக்கு பதிலா மான் குட்டி வந்திருக்கு.
நீ வந்திருக்க, உன் ஃப்ரெண்டு காணோம். பயத்துல உன்னை துணைக்கு கூட்டிட்டு வந்தாளா?
நான் யாரு கூடயும் வரல, தனியா தான் வந்தேன். பொறுக்கி நாய், ஒரு பொண்ணு லவ் பண்ற மாதிரி நடிச்சு ஏமாத்துறியே, உனக்குலாம் அறிவில்ல? நீனும் அக்கா தங்கச்சி கூட பிறக்கலாம்.
அட என்னமா மகா, என்னை பத்தி உனக்கு தெரியாது. காலேஜ்ல இத்தனை வருஷமா படிக்கிறேன், கூட வந்த அக்கா தங்கச்சி அதெல்லாம் யாருமே கிடையாது.
சீ, உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்காக வரல. ஒழுங்கா அந்த போனை கொடுத்துருங்க.
நீ கேட்டதும் கொடுக்கறதுக்கா நாங்க இவ்வளவு வேலை பார்த்திருக்கோம். மகா, உனக்கு விவரம் பத்தாது. உன் ஃப்ரெண்டுக்காவது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அவ வந்திருந்தாவது எங்களுக்கு யூஸ் ஆயிருக்கும். பரவாயில்ல, நீயும் பாக்குறதுக்கு ஆள் சூப்பரா தான் இருக்க. அறிவு வேணா உனக்கு கம்மியா இருக்கலாம், ஆனா அழகு அவளை விட 100 மடங்கு ஜாஸ்தி. அவ வந்திருந்தா கூட நாங்க இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டோம்.
உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒண்ணு நான் வரல. ஒழுங்கா போனை கொடுங்க. அந்த போன்ல இருக்கிற போட்டோஸ்லாம் டெலிட் பண்ணணும்.
அட என்ன மகா, சரி இப்ப என்ன, உனக்கு அந்த போன்ல இருக்கிற போட்டோஸ் டெலீட் பண்ணணும், அவ்வளவுதானே?
ஆமா.
சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல, உள்ள வா.
முடியாது, போன கூட நான் போட்டோஸ் டெலிட் பண்ணிட்டு கிளம்பிடுவேன். இல்லனா போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். எதுக்கு என்ற கையை பிடிச்சிருக்க? விடு.
உங்க அறிவுள்ள பிள்ளையா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? முதல்லயே போலீஸ் அதிகாரிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு சிபிசிஐடி மாதிரி வேலை பார்த்தா இப்படிதான் நடக்கும்.
டேய், நான் என் ஃப்ரெண்டுக்காக தான் வந்தேன். அவ போட்டோஸ்லாம் நீங்க என்னமோ பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொன்னா, அதுக்காக தான் அதை வாங்க வந்தேன். கூட.
ஓ, என்னமோ பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னாளா? என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு கொஞ்சம் பாக்குறியா? டேய் வினோத், அதை போட்டு காட்டுறா.
சீ சீ சீ. அவ பாவம், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. போட்டோவை டெலிட் பண்ண.
உன் ஃப்ரெண்டு போட்டோ இப்படி பண்ணதுக்கே அழுகிறியே. இப்போ நீ எங்க கையில மாட்டிருக்க, உன்னையும் இதே கதிக்கு தான் ஆளாக்க போறோம். அதுவாவது வெறும் போட்டோ மாஃபிங் தான். ஆனா இப்போ இங்க நடக்க போறது ரியலா நடக்க போகுது.
இங்க பாருங்க, நீங்க இப்படி எல்லாம் நடந்துக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. என் அத்தானுக்கு தெரிஞ்சா உங்களை கொன்றுவாரு. அன்னைக்கு வாங்கினது மறந்து போச்சா? ஒழுங்கா போனை கொடுத்துரு, நான் போட்டோஸ் டெலிட் பண்ணிட்டு போயிடுவேன்.
ஏன் மகா, உனக்கு கொஞ்சோண்டு மூளை வேலை செஞ்சிருந்தா இப்படி எங்ககிட்ட வந்து மாட்டிருப்பியா? அவ என் கூட இத்தனை நாளா பழகிருக்கா, அவ பேச்சையே நான் கேட்கல, உன் பேச்சை கேட்டு போனை கொடுத்துருவோன்னு நம்பி வந்திருக்கேன். பரவாயில்ல, நாங்க விரிச்ச வலை மீனுக்கு தான். ஆனா எங்க கிட்ட மாட்டிருக்கிறது மான்.
வினோத், இது என்ற மான், அது என்னோட சொந்த மான். அதனால நீ தலையிடாத, நீ ஒதுங்கியே இரு.
ஏய், இதெல்லாம் ரொம்ப போங்காட்டம். இவ வரதுக்கு முன்னாடி வரைக்கும் பங்கு பங்குன்னு இப்போ உனக்கானவங்கிற.
ஏய், அவ வேற இவ வேற. அந்த அர்ஜுனன் அடிச்சதுக்கு எப்படிரா வழி வாங்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா தானா வந்து மாட்டிருக்காளே. இவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணி சொந்தமாக்கிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இப்படி கடவுள் என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவார்னு சத்தியமா எதிர்பார்க்கல. இவகிட்ட என் காதலை சொல்லி புரிய வச்சு இவ ஒத்துக்கிட்டு கல்யாணம்லாம் நடக்காது. அதனால இப்பவே எடுத்துக்கிட்டு அப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம்.
டேய், உன் காட்டுல மழைதான்டா. சரி சரி, அப்புறம் என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு ஓ.
என்னம்மா கண்ணு, வரியா?
டேய், இதெல்லாம் ரொம்ப தப்பு. எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் தெரியாது, என்னை விட்டுருங்க. என் ஃப்ரெண்டோட போட்டோ வாங்கிட்டு போலாம் தான் வந்தேன். நீங்க இப்படிலாம் நடந்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு, நான் போறேன்.
அச்சோ, உனக்கு ஒண்ணும் தெரியாம இருக்கே. செல்லம், பயப்படாத, எல்லாத்தையும் நான் கத்து கொடுக்குறேன்.
டேய், கையெடு, முதல்ல என்னை விடு. எனக்கு உடம்பெல்லாம் கூசுது, விட்டுரு.
அட என்ன தங்கம், இதெல்லாம் என்னன்னு சொல்லி ஒவ்வொன்றா புரிய வச்சு உனக்கு விளக்கலான்னு பார்த்தா இப்படி அழுதுகிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
எனக்கு எல்லாம் ஒண்ணு வேண்டாம், எனக்கு எதுவும் தெரியாது, என்ன விட்டுரு. விடு, கையை எடு.
அட என்றா இவ ஓடி பிடிச்சு விளையாண்டுட்டு இருக்கா.
ஒழுங்கா வழி விட்டுரு. நான் இந்த போனை தான் எடுக்க வந்தேன், எடுத்துட்டு போயிடுறேன். என்ன விட்டுரு.
மகா, இந்த போனை நீயே வச்சுக்கோ. ஆனா ஒண்ணு, நான் கேட்ட மாதிரி ஒரே ஒரு முறை.
சீ, போடா. இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. அவளோட போட்டோ இப்படி மாத்துனது மட்டும் இல்லாம என்னையும் அந்த மாதிரி இருக்க சொல்றீங்கல்ல. இது மட்டும் என் அத்தனுக்கு தெரிஞ்சது உன்னை அடிச்சே கொன்றுவாரு.
இப்ப இங்க நடக்க போறது அத்தானுக்கு என்ன தெரியவா போகுது? அப்புறம் இங்க இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. வீணா கத்தி கூப்பாடு போடுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் வாயை பொத்திக்கிட்டு அமைதியா இருந்தேன்னு வையேன், வேலையை முடிச்சுட்டு நாங்க ஒன்னு அப்படியே விட்டுருவோம். எப்படி வசதி?
முடியாது, என்னை விட்டு. உன்னை கூட பிறந்தவன நினைச்சு கேட்கிறேன், என்னை விடு, என்னை விட்டு, நான் போயிடுறேன். என் ஃப்ரெண்டுக்காக தான் நான் வந்தேன். எனக்கு இந்த ஃபோன் தான் வேணும். நான் இதை எடுத்துட்டு போயிடுறேன், வழியை விடு.
பாரு, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொல்லிக்கிட்டோம். நீ அழும்போது கூட அழகா தாண்டி இருக்கா. இப்படி சொல்ல சொல்லதான் இன்னும் கொஞ்சம் ஆசை அதிகமாகுது.
தயவு செஞ்சு என்னை விட்டுடா, என்னை விட்டு.
இங்க பாரு மகா, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் இல்லை. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தேன்னா எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீ வாட்டுக்கு போயிடலாம். சும்மா அடம்பிடிச்சினா அப்புறம் நீ தான் கஷ்டப்படுவ.
விட்டு.
ஐயோ அம்மா! டேய் சத்யா, எவ்வளவு ரத்தம்! மகா இப்படி போட்டு அடிச்சு வச்சிருக்க.
நான் வேணும்னே பண்ணல, போனை தானே கேட்டேன். நீங்க தானே என்கிட்ட இப்படிலாம்.
டேய் சத்யா, டேய்.